ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறீங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ இது.
என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை முழுசாக பாருங்கள்.
இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான வீடியோ, அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது போல் ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போல்லாம் வீடியோ வந்து வியூஸ் போகவே மாட்டேங்குது, அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் நான் போடுற வீடியோ எல்லாத்தையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் புதுசு புதுசாக நான் வந்து வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அது
எந்த மரம் முறிக்கிறாங்க?
என்ன பெருசா தேக்கு மரம் இருக்கே.
மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் என் வீடியோ நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
பப்பாயாவா?
இதுல இருக்கிறதுல எந்த மரம் பெருசா இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்த தேக்கு மரத்தை தான் நாங்கள் வந்து முறித்தோம். இந்த மரம் வந்து எத்தனை வயசு ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 வயசுக்கிட்ட இந்த மரத்துக்கு இருக்கும். அதாவது 35 வருடம் ஆன இந்த மரத்தை தான் நாங்கள் வந்து முறிக்கிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஊரில் எங்கள் வீடை சுற்றி நிறைய தேக்கு மரம் இருந்துச்சு. நாங்கள் வீடு வைக்கிறதுக்கு முன்னாடியே தேக்கு மரம் இருந்த இடத்துல தான் நாங்கள் வந்து வீடு கட்டினோம். அந்த இடத்துக்கு பேரே தேக்கு விலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து நாங்கள் வீடு கட்டும்போது நடுவில் இருந்த தேக்கு மரத்தை எல்லாமே எடுத்துட்டோம். சைடில் உள்ள தேக்கு மரத்தை எல்லாம் அப்படியே விட்டு வச்சுருந்தோம். நாங்கள் இப்போ வீடு கட்டியும் வந்து 10 இயர்ஸுக்கிட்ட ஆயிட்டு, அதுக்கு முன்னாடியே இந்த மரம் வந்து இருக்குது, முன்னாலே இருக்குது இந்த மரம். இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த மரத்தை எல்லாம் முறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்னிச்சருக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னோம் வந்து முறிச்சிட்டோம். என்னென்னா மரம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நின்றுச்சுன்னா கேடாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுக்கு மேலேயும் இந்த மரம் இருந்துச்சுன்னா கேடாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து முறித்தோம். பாருங்க, ஆனால் வந்து மரம் இங்கே வெட்டுறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான ஒரு ஒர்க்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு மரம் ஏறி வெட்டுறாங்க பாருங்களேன். மரத்து உச்சியில் இருக்கும்போது நமக்கு கீழே இருந்து பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டமான வேலை தான் இந்த வேலையெல்லாம். ஆனால் வேலை பார்க்குற எல்லா ஃபீல்டையும் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே ஒரு கொஞ்சம் கஷ்டமான வேலைகள் தான். அந்த மரம் வெட்டுற வேலையெல்லாம் ரொம்பவே ரிஸ்க்கான ஒரு ஒர்க்கு. பாருங்கள் எவ்வளோ உச்சியிலேருந்து வெட்டுறாங்கன்னு. ஒரு சின்ன கொம்பிலே தாவி பிடிச்சிட்டு அப்படி இருந்து மரம் வெட்டுனாங்க. பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்துச்சு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லி அனுப்பினோம். நீங்கள் வந்து பார்த்து வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், எல்லா மரத்தையுமே ஒன்று ஒன்றா அவங்க வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வீடை சுற்றி தேக்கு மரம் இருந்ததுனால நிறைய வந்து காக்கா மற்ற பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்து நெஸ்ட் எல்லாம் வச்சுருக்கோம். நாங்கள் லீவுக்கு போகும்போதெல்லாம் பார்ப்போம். ரொம்ப நல்ல காற்றும் வரும். சூப்பராக வீடை சுற்றி நல்லா காற்று இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இப்போ வந்து வேறு வழியும் இல்லை, மரத்தை முறிக்காமலும் முடியாது இல்லையா? அதனால தான் நாங்கள் வந்து மரத்தை முறிச்சிட்டோம்.
நல்லா ஓகே தான். இப்போமும் வந்து நல்ல வெளிச்சம் வந்துட்டு, ஆனால் வீட்டில் வந்து சுற்றி நல்ல வெளிச்சம் வந்துட்டு மழை டைமில் நல்லா இருக்கும். இனி சூடு ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு தான் தெரியல. என்னென்னா மார்ச் ஏப்ரல் மாதம் எல்லாம் வந்து ஊரில் வந்து ஒரு பயங்கர ஹீட் ஆகுது பார்த்தீங்களா. இப்போ முன்னால் ஊருக்கு போகும்போது அந்த டைம்லலாம் ரொம்ப ஹீட்டாக தான் இருக்கும். மரம் சுற்றி இருந்தாலும் பயங்கர சூடாக இருக்கும். இப்போ மரத்தையும் முறிச்சதுனால எப்படி அந்த வெதர்லாம் இருக்கும் அப்படின்னு தான் தெரியல. என்னால் வந்து மரத்தை வந்து நம்ம முறிக்காமலாம் முடியாது, கேடாகி போயிடும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து முறிச்சிட்டோம். ஆனால் அந்த மரம் வெட்டுறவங்களெல்லாம் பாருங்கள், ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க. மரத்துக்கு மேலே உச்சியில் பேருந்து மரத்தை வந்து முறிக்கிறாங்க. அந்த மரத்தை கூட அவங்க வந்து துண்டு பண்ணவே இல்லை. சூப்பராக மேலே ஒரு கயறு போட்டு கட்டிட்டு அப்புறமா இடையிலையும் ஒரு கயறு போட்டு கட்டி மூடில் தான் கட் பண்ணுறாங்க. மூடில் கட் பண்ணி அப்படியே சாய்ச்சி எடுக்கிறாங்க. இடையில வந்து துண்டு போட்டு அப்படி கட் பண்ணல, முழுசாவே வந்து கட் பண்ணாங்க. அப்புறமா கீழே மரத்தை சாய்ச்சி போட்டு அதுக்கப்புறம் தான் பீஸ் பீஸாட்டு கட் பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி மரத்தை வந்து நாங்கள் முறித்தோம். மரம் முறிக்கிறவங்களே 2-3 ஆட்கள் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. மரத்தை முறித்து போட போட நிறைய பேர் வந்து அந்த கொலையெல்லாம் வந்து தனியாக ஆஞ்சி அப்படி எடுத்துகிட்டு இருந்தாங்க. கம்பு தனியாக, கொலை தனியாக, அப்புறமா வந்து மரத்தை தனியாக அப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டே இருந்தாங்க. வந்ததில் 2 பேர் மரம் ஏறி வந்து மரத்தை முறிச்சாங்க. ஒரு 3-4 பேர்கிட்ட வந்து கீழே இருந்து அந்த மரத்தை எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே அந்த ஒர்க்கை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சூப்பராக பண்ணாங்க. உண்மையிலே வந்து எல்லா வேலையுமே ஒரு ரிஸ்க்கான ஒர்க்கு தான். ஆனால் இவங்களுக்கு ஒவ்வொரு ஃபீல்டும் வந்து ரிஸ்க்கு தான். பட் அவங்களுக்கெல்லாம் பழகி போயிருமா அந்த வேலையில் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பழகி போகிறதுனால அவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கலாம். நம்ம பார்க்குற நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி எல்லா மரத்தையுமே முறிச்சாங்க பாருங்கள். பரவாயில்லாமல் நமக்கு வந்து தேக்கு மரம் கிடச்சிது. பரவாயில்லாமல் நிறைய மரம் கிடச்சிது இந்த வாட்டி. ஆனால் இந்த மரத்தை வச்சு நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோன்னா ஃபர்னிச்சர் தான் பண்ணணும். வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் பண்ணணும். ஒரு மரம் பாருங்கள், உயிரோடு இருக்கும்போது மரம் வந்து வெட்டுறதுக்கு முன்னாடி வந்து எல்லா மனுஷங்களுக்கும் நல்லா காற்று தரும், சுத்தமான காற்று, ஆக்சிஜன் தரும். அது இறந்த பிறகு கூட, அதாவது நம்ம அந்த மரத்தை முறித்த பிறகு கூட ஒரு நல்ல ஃபர்னிச்சராக நம்மளை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஃபர்னிச்சராக அது வந்து நமக்கு மாறிடுது. ஆனால் மனுஷனாகிய நம்ம வந்து எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இது வரைக்கும் புரியவே மாட்டேங்குது. நம்ம இப்போ வந்து மரம் முறிக்கிறத பார்க்கலாம், மற்ற டாபிக்கு போக வேண்டாம். பாருங்களேன், பெருசாக வளர்ந்த மரத்தை வந்து எப்படி சாய்ச்சி எடுக்கிறாங்கன்னுட்டு. இடையில கட் பண்ணவே இல்லை, பீஸ் போட்டு கட் பண்ணவே இல்லை. அப்படியே சூப்பராக ஃபுல் மரத்தையுமே அப்படியே முறிச்சு போட்டாங்க. பக்கத்துலேயே வந்து தென்னை மரம் வேற செடியெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு பாதிப்புமே இல்லை. சூப்பராக அவங்க வந்து டெக்னிக்காக முறிச்சு கொடுத்தாங்க.
நல்லா ஒர்க் பண்ணாங்க எல்லாருமே. இது மாதிரி பாருங்கள், நாங்கள் வந்து இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கிட்ட வளர்த்த மரத்தை ஒரு நாளைக்குள்ளால அதை முறிச்சு எடுத்தாச்சு.
இப்படி தான் வந்து மரத்துக்கு வாழ்க்கையும் மனுஷனுக்கு வாழ்க்கையும் எல்லாமே கொஞ்ச நாள் தான், கொஞ்சம் நிமிஷம்தான். யாருக்கு வாழ்க்கையும் யாருடைய கையிலையுமே இல்லை, ஆண்டவர் கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வருஷமாக மரத்தை வளர்த்துட்டு முறிச்ச அனுபவம் யாருக்கெல்லாம் இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் நன்றி. Thank you.